அதே மாதிரி வந்து பொதுவாக பெண்களுக்கு அவங்க வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க அல்லது கர்ப்பிணியா இருப்பாங்க. இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனாலையும் கர்ப்பிணியா இருக்கிறதுனாலையும் நோன்பு வைப்பது பாதிக்கும் என்று இருந்தா தான். பெரும்பாலும் இது பாதிக்கிறது இல்லை, ஒரு சிலரை பாதிக்கும். மருத்துவர்கள் சொல்வார்களே ஆனால், ரொம்ப வீக்னஸா இருக்கக்கூடியவர்களா இருப்பார்களே ஆனால் அவங்க என்ன செய்யணும், அவங்களும் அந்த பிரசவிக்கிற குழந்தைக்கு பால் ஊட்டுற நேரத்திலையும் கர்ப்பமா இருக்கிற அந்த காலத்திலையும் நோன்பை விட்டு விட்டு இன்னொரு நாள்ல வச்சுக்கலாம். முடிஞ்சா வச்சுட்டு போயிடலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம், ஒரு நாள் வைக்க வேண்டியது ஒரு நாள் விட வேண்டியது. ஒரு 15 நாள் ஓட்டிட்டாங்கன்னு சொன்னா அடுத்து ஒரு 15 நாள் தான் மிச்சமா இருக்கும். அல்லது ஒரு 3 நாளைக்கு ஒண்ணு வச்சுக்கிட்டு அப்படி வச்சா கூட 20 நாள் தான் மிச்சமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கிறங்க, முடியலையா இன்னொரு நாள்ல வச்சுட்டு போங்க என்கிற மாதிரி அவர்களுக்கு என்ன இருக்கிறது, சலுகை இருக்கிறது. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து இயற்கையாக அந்த மாத விளக்கு நேரத்துல வந்து அவங்களுக்கு நோன்பு கிடையாது. மாத விளக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவங்க தூய்மையாகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து நோன்பு கிடையாது, நோன்பு வைக்க கூடாது. அதே நேரத்துல வந்து நோன்பு அந்த வைக்க கடமை இல்லாட்டா கூட பின்னாடி அவங்க வைக்கணும். இப்போ ஒரு ரமலான் மாசத்துல ஒரு 3 நாள் 5 நாள் 7 நாள் உங்களுக்கு மாத விளக்கு ஏற்படுதுன்னு வைங்களேன், இந்த 3 நோன்பையோ 5 நோன்பையோ என்ன செய்யணும், எத்தனை நோன்பு விட்டாங்களோ அதை வேற ஒரு நாள்ல வச்சிட வேண்டியது. இப்ப தொழுகை இருக்கிறது, மாதவிடாய் நேரத்தில் அவங்க தொழுவ மாட்டாங்க, இந்த தொழுகையை வேற நாள்ல தொழுவக்கூடாது. அது முடிஞ்சு அவ்வளவுதான், மறுபடியும் அவ்வளவுதான். நோன்பை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்பு மாதவிடாய் காரணத்தினால நோன்பு விடுபட்டு போகுமேயானால் அந்த விடுபட்டு நோன்பை என்ன செய்யணும், அடுத்தடுத்த மாதங்கள்ல நம்ம வச்சிருந்து லேட் பண்ணாம மூத்து போனாலும் வந்துடும் என்கிற பயத்தை உணர்ந்து எவ்வளவு சீக்கிரம் வைக்க முடியுமோ அந்த மாதிரி நோன்பை என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டியது.